Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால், கிறிஸ்துவுடனே கூட எப்படி மரிப்பது? பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் என்று நம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ, அவரை நம்மளுடைய சொந்த இரட்சகராக நாம் என்று ஏற்றுக்கொள்கிறோமோ, நாம் ஞானஸ்நானத்தின் மூலமாக அவரோடு இணைக்கப்படுகிறோம். ஞானஸ்நானம் முழுகி நாம் ஞானஸ்நானம் எடுக்கும்போது, தண்ணீரில் முழுகும்போது கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்படுகிறோம். நாம் தண்ணீரில் மூழ்கி எழும்பும்போது கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பிக்கப்படுகிறோம். நாம் எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாரோ, அதுபோல் நாம் தண்ணீரிலே மூழ்கி எழும்பும்போது நாம் கிறிஸ்துவுடனே கூட எழுப்பப்பட்டவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட பிழைத்து இருக்கிறோம். அப்போ பாருங்க, கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். ஆமேன். அதான் பவுல் கலாத்தியரில் சொல்கிறாரு, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இப்போது நான் மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய மாம்ச சரீரத்திலே, மாமிச சிந்தைகளிலே, நம் சுய சிந்தை, ஜென்ம சுபாவம் எல்லாத்திலிருந்தும் நாம் மரிக்க வேண்டும். கிறிஸ்துவோட சிந்தையே நமக்குள்ளே இருக்க வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார் என்பது கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசுகிறது என்னவென்றால், நம் சுயம் சாக வேண்டும். நம்மளோட சுய விருப்பம் எதுவுமே அது நம்மளை விட்டு எடுத்து போட வேண்டும். கிறிஸ்து நமக்குள்ளே இருந்து என்ன சிந்திக்கிறாரோ அந்த சிந்தை நம்மளோட சிந்தையாக இருக்க வேண்டும். கிறிஸ்து என்ன எதிர்பார்க்கிறாரோ அவர் இருதயத்தின் ஏக்கத்தின் துடிப்பு நம்மளுடைய இருதயத்தின் ஏக்கத்தின் துடிப்பாக மாற வேண்டும். இதை தான் ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் எதிர்பார்க்கிறார். இந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையும் நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே அப்பா, மே மாதத்தின் 28ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. அப்பா ஆண்டவரே, எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே. எங்களுக்கு ஜீவன் தந்து, பலன் தந்து, சுகம் தந்து, ஆரோக்கியம் தந்து ஐயா அதிசயமாய் அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா, அந்த வாசித்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆண்டவரே அப்பா, உம்முடைய எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளில் ஆண்டவரே இந்த சிந்தையோடு கிறிஸ்து எனக்குள்ளே வாசம் செய்கிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்ற சிந்தையோடு நாம் அவருக்குள்ளே பிழைத்திருப்போம், அவரே மகிமைப்படுத்தும், அவருக்கென்று ஒளியாய் பிரகாசிப்போம். கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.